டேய் ராகவா, இன்னிலேருந்து நீ ஆசைப்பட்ட ட்ரீம் லைஃப் ஸ்டார்ட் ஆக போகுதுடா. அசத்துரா. ஸ்ரீநிதியை எங்க காணோம்? உள்ளதானே வந்தா? ஸ்ரீ,
என்னங்க, நான் இங்க இருக்கேன். இங்க
ஹேய் you rascal, அங்க இருக்கியா? இந்த வரேன். ஹேய், என்ன பண்ற நீ?
நமக்கு வந்த கிஃப்ட் எல்லாம் பிரிச்சு பார்த்துட்டு இருக்கேன்.
இப்ப அதான் ரொம்ப முக்கியமா? நாளை காத்தால பார்க்க கூடாதா?
ஐயோ, கிஃப்ட் கொடுத்தவங்களை பத்தி தெரிஞ்சுக்கலனா என் தலையே வெடிச்சு போயிடும்.
அதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போற ஸ்ரீ?
கிஃப்ட் வச்சு பார்க்கும்போது அவங்க நம்ம மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்கன்னு தெரியும்ல. இது பாருங்க, இது என் சித்தப்பா கொடுத்தது. கியூட்டா இருக்குல்ல?
ம் கியூட்டா இருக்கா,
இது பெங்களூர்ல இருந்து என் அத்தை கொடுத்தது.
பியூட்டிஃபுல்,
இது என் ஃப்ரெண்ட் ஹைதராபாத்ல இருக்கா, அவ கொடுத்தது.
நல்லா இருக்கா, சூப்பர்பா இருக்கா.
அப்புறம் இது வந்து
அதெல்லாம் விடு, எங்க அம்மா அப்பா ஒரு அழகான கிஃப்ட் கொடுத்துருக்காங்களே, அதை பாத்தியா நீ?
உங்க அப்பா அம்மா கிஃப்ட் கொடுத்துருக்காங்களா? எது இதுல?
ஏய் அசடு, சாட்சாத் நானே தான். என்னை பெத்து வளர்த்து ஆளாக்கி உனக்கு கொடுத்துருக்காங்களே, முதல்ல இந்த அழகான கிஃப்ட் எடுத்துக்கோ.
சி, அதெல்லாம் அப்புறம், முதல்ல இதா.
சரி ஸ்ரீ, கிஃப்ட் பிடிக்கும்னு சொல்றியே, நீ நினைச்சா ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸே விலைக்கு வாங்கலாமே.
எனக்கு பிடிச்ச கிஃப்டை நான் வாங்குறதோட எனக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு சர்ப்ரைஸா கிஃப்ட் தராங்க பாருங்க, அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம், நல்ல வேலைப்பா, ஞாபகப்படுத்தினேன். இனிமே நான் உனக்கு தினசரி கிஃப்ட் வாங்கிட்டு வந்துடுறேன். அப்பதான் கடைசி வரைக்கும் என்ன உனக்கு பிடிச்சிக்கிட்டே இருக்கும். கரெக்டா? அப்பாடா, சிக்னல் கிடைச்சாச்சு. இனிமே லைட்ஸ் ஆஃப் தான். ஓகே?
ஐயோ இருங்க, லைட் ஆஃப் பண்ணாதீங்க. ஒரு நிமிஷம், இந்த டெலிகிராம் எல்லாத்தையும் படிச்சிடுறேன்.
இவ்வளோ டெலிகிராம்ஸையும் படிக்க போறியா? அதுவும் ஒரு நிமிஷத்துலையா? ஒரு நாள் ஆகும்.
வாங்க படிக்கலாம். வாங்கன்னு சொல்றேன்ல.
பிள்ளையாரப்பா, என் பொண்டாட்டிக்கு நல்ல புத்திய கொடுப்பா.
இது பாருங்க, ஹைதராபாத்ல இருந்து இன்னொரு ஃப்ரெண்ட் கொடுத்துருக்கா.
ம்
இது பாம்பேல இருந்து என் அங்கிள்.
ம்
இது டெல்லியிலேருந்து HLL company கொடுத்துருக்காங்க. அட, இது பாருங்க யார் அனுப்பிச்சிருக்காங்கன்னு.
யார் அனுப்பிச்சிருக்காங்க?
நம்ம சௌந்தர்யா.
சௌந்தர்யாவா?
உங்களுக்கே ஷாக்கா இருக்குல்ல? எனக்கும் அப்படிதான். என்னதான் அவங்க நம்ம கம்பெனியை விட்டு ரிசைன் பண்ணிட்டு போனாலும் நம்மள அவங்க மறக்கவே இல்லைல்ல?
ஆ யா.
ஓகே, மிச்சத்தை நாளைக்கு பார்க்கலாம். காலையில சீக்கிரம் அலாரம் வைங்க. படுங்க, லைட் ஆஃப் பண்ணிடுங்க.
ஆ ம்.
தம்பி,
யார் வேணும்?
டாக்டர் சரண்யா வீடு தானே?
ஆமாம்,
என் பேர் பார்த்தசாரதி, கும்பகோணத்துலேருந்து வரேன். நேற்று ஃபோன் பண்ணி வர சொல்லியிருந்தாங்க.
உள்ளே வாங்க.
சரிப்பா.
வாங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு டாக்டர்.
டாக்டர்ஸோட சந்தோஷமே பேஷண்ட் கியூர் ஆகிறது தான் இருக்கு.
வாங்க சார்.
டாக்டர் வணக்கம்.
வாங்க டிஆர்பி, வாங்க உட்காருங்க.
டாக்டர், கண்ணப்பனுக்கு என்னாச்சு? நீங்கள் ஃபோனில் சொன்னதும் எனக்கு கையும் உள்ள காலும் உள்ள, உடனே புறப்பட்டு வந்துட்டேன்.
ஒன்றும் இல்லை, பதட்டப்படாதீங்க.
கண்ணப்பன் உங்கள்கிட்ட பத்திரமா இருக்கிறதா ஃபோனில் சொன்னீங்க. பின்னையே சுந்தரம் கண்ணப்பனை காணவில்லைன்னு பேப்பரில் விளம்பரம் கொடுக்கணும்.
சொல்றேன், கூடவே சந்தோஷமான விஷயத்தையும் சொல்றேன். என்ன பாக்குறீங்க? முதல்ல போய் குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிடுங்க. துரை சாரை கூட்டு போ.
அங்கிள், அவர் யாருன்னு தெரியுதா?
வாங்க ஐயா.
அதெல்லாம் இருக்கட்டும் தம்பி. டாக்டர், கண்ணப்பனை பற்றி சந்தோஷமான ஒரு விஷயம்னு சொன்னீங்களே, அது என்னன்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு சாப்பாடு தூக்கமெல்லாம்.
நீங்க குளிச்சுட்டு சாப்பிட்டு வாங்க, நிச்சயமா நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன் அவசரப்படுறீங்க டிஆர்பி?
பார்த்தா பார்த்தசாரதி.
போங்க, சொன்னா கேளுங்க, போய் குளிச்சுட்டு வாங்க.
ம்.
சொல்லுங்க டாக்டர்.
கவலையே படாதீங்க, உங்ககிட்ட நான் சொல்லாம இருக்க மாட்டேன்.
ஏய் பார்த்தா,
கண்ணப்ப டாக்டர், ஏ ஏ ஏ கண்ணப்பனா?
எஸ், கண்ணப்ப இப்போ குணமாயிட்டாரு.
பார்த்தா பார்த்தசாரதி.
அங்கிள் பாத்து,
கண்ணப்பா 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 கண்ணப்பா
மெதுவா அங்கிள்.
பார்த்தா பார்த்தா
கண்ணப்பா
பார்த்தா உன்னை பார்த்ததும் ஊர் ஞாபகம் வருது. ஊர்ல எல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க கண்ணப்பா.
என் மாமா
அவருக்கு தான் இப்போ உடம்பு சரியில்லப்பா.
சுந்தரண்ணா.
அந்த துரோகியை பத்தி மட்டும் என்கிட்ட கேட்காத.
என்ன சொல்ற பார்த்தா? சுந்தரண்ணா துரோகியா? யாருக்கு?
உனக்குதான். உன் சூர்யா இறந்து போனதுக்கும் நீ இத்தனை வருஷமா இப்படி இருந்ததுக்கு காரணமே அந்த துரோகி சுந்தரம் தான்.
என்னடா சொல்ற?
கண்ணால பார்த்தத காதால கேட்டதை சொல்றேன்.
அப்படி என்ன கண்ணால பார்த்த காதால கேட்ட?
சொல்ற விடுறாங்கிற. நீ குணமாயிட்ட நான் சந்தோஷப்பட்டேன். குணமாகலடா, பைத்தியமா தான் இருக்க. ஓ சூர்யா இறந்ததுக்கு அப்புறம்
என் சூர்யாவுக்கு என்னாச்சு? என்ன பார்த்த சாரதி, என்னண்ணா என்ன பேசுறான் அவன்?
கண்ணப்பா,
கண்ணப்பா,
என்னடா ஆச்சு என் சூர்யாவுக்கு?
கண்ணப்பா,
கண்ணப்பா, சூர்யாவை இந்த ரூம்ல தான் வச்சிருக்கு.
வச்சிருக்கா?
என்னாச்சு என் சூர்யாவுக்கு?
கண்ணப்பா, உனக்கு பிறந்த குழந்தை செத்து போயிடுச்சு.
என் சூர்யாவுக்கு என்ன ஆச்சு?
துக்கம் தாங்காம நம்ம சூர்யா மண்ணெண்ண ஊத்தி கொளுத்திக்கிட்டாப்பா.
ஏய்!
கண்ணப்பா,
என் சூர்யாவுக்கு எதுவும் ஆகாது.
இந்த ரூம்ல தான் புலமா இருக்கா.
பொய் சொல்லாதடா.
கண்ணப்பா,
என் சூர்யாவுக்கு எதுவும் ஆகாதுடா.
வேண்டாடா, வேண்டாடா.
என் சூர்யாவுக்கு எதுவும் ஆகாது. என் சூர்யா நான் பார்க்கணும். என் சூர்யாவை நான் பார்க்கணும்.
கண்ணப்பா, கண்ணப்பா,
என் சூர்யா
போத
வேண்டாடா, வேண்டாம். எனக்கே பயமா இருக்குடா.
இல்ல,
வேண்டாடா, வேண்டாம், வேண்டாம், ஏன் வந்துடும், வேணாண்டா.
கண்ணப்பா, வேணாப்பா, உன்னால தாங்க
கண்ணப்பா,
என் சூர்யாவை நான் பார்க்கணும்.
முடியாதுப்பா.
கண்ணப்பா, நான் சொல்றதை கேளுடா.
சூர்யா, சூர்யா, சூர்யா.
கண்ணப்பா, எல்லாம் முடிஞ்சுடுத்துடா.
என்னாச்சு கண்ணப்பா? ஐயோ, கண்ணப்பாக்கு என்னாச்சு தெரியல.
என் குழந்தை.
ஐயோ, என் குழந்தை!
ஏய் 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 ஏ ஏ ஏ ஏ குழந்தை, என் குழந்தை.
கண்ணப்பா, சூர்யா நம்மளை விட்டு போயிட்டாடா. கண்ணப்பா,
என் குழந்தை, என் குழந்தை, என் குழந்தை. என் சூர்யா, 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 எஸ் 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 சூர்யா சாகல, எஸ் சூர்யா சாகல, எஸ் சூர்யா சாகல. சூர்யா சாகல. சூர்யா சாகல. சூர்யா சூர்யா சாகல. சூர்யா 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 சாகல. சூர்யா சூர்யா எனக்கு அங்க அங்க ஒலப்பாடி கோயில்ல எனக்கு சூர்யா அங்க மணி அங்க மணி அடிச்சிட்டு காத்துட்டு.
இல்லப்பா, இல்ல இல்ல
Surya sir, Surya sir, Surya sir, Surya sir, Surya sir,
ஐயோ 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 ஐயோ, கண்ணப்பா
Surya.
Kannappa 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 Kannappa, என்ன பாருப்பா கண்ணப்பா, ஐயோ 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 ஐயோ, கண்ணப்பா கண்ணப்பா, என்ன பாருப்பா சாமி, என்ன பாருப்பா, ஐயோ ஐயோ. நீ சுயநினைவு இழந்து பைத்தியம் ஆயிட்ட. சுந்தரம் குற்ற உணர்வோட ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருந்தான். ஊருக்கு போயிட்டு வந்த மாமா இதையெல்லாம் எப்படி நடந்ததுன்னு தவிச்சுக்கிட்டு இருந்தாரு. சுந்தரம் குற்ற உணர்வோட ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருந்தான். ஊருக்கு போயிட்டு வந்த மாமா இதையெல்லாம் எப்படி நடந்ததுன்னு தவிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரம்தான் அந்த துரோகி சுந்தரம் உன் மாமாவை பார்க்க வந்தான்.
என் பெருமாளே, இத பார்க்கவா நான் உசுரோட ஓடோடி வந்தேன்? கொடுமையை தீர்த்து வைக்கிறதுக்கு தான் கோவில் கோவிலா போய் என் பொண்ணை நல்லபடியா வாழ வைன்னு கதறி கதறி அழுத. ஆனா இங்க அவளை கதற கதற தீயில வந்து சாக விட்டுருக்காருடா. ஏன் எனக்கு இந்த தண்டனை? ஏன் எனக்கு இந்த அவப்பேரு? சுந்தரம் எல்லாத்தையும் பாத்துக்கடான்னு சொல்லிட்டு தனடா போனேன். கடைசியில இந்த கோலத்தை பார்க்கவாடா நான் வந்தேன். சுந்தரம் எப்படியாவது பொழைச்சுக்குங்கன்னு சொல்லிட்டு என் கையில இருக்கிற வைரத்தை கொடுத்துட்டு போனேன்டா. அந்த வைரத்தை இந்த பாவி பயமா எங்கேயா சூதாடி தொலைச்சுட்டு பழைய என் மேல போட்டுட்டாருடா. பழைய என் மேல போட்டுட்டு இப்படி பச்சை புள்ள மாதிரி உட்காந்துருக்கான் பாரு. பேரனோ பேத்தியோ பிறந்திருக்கும், என் குழந்தை ஒரு குழந்தைக்கு தாயா இருப்பா, பார்த்து கொஞ்சலான்னு ஆசை ஆசையா ஓடோடி வந்தேனடா. ஆனா ஏண்டா இந்த கண்ணும் உசுரும் இன்னும் இருக்குதுன்னு வேதனைப்பட வச்சுட்டானடா. நான் என்னடா துரோகம் பண்ண இவனுக்கு? நான் என்னடா துரோகம் பண்ண? எப்படியும் வச்சு காப்பாத்துவான்னு நீயும் இந்த ஊரும் சொன்னதுனால தானடா நான் இவனுக்கு சூர்யாவை கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். ஏண்டா, ஆனா இந்த பாவி பைய அவ இப்படி தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு நடந்திருக்காருடா. சிரிக்கிறான் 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 பண்றான் சிரிக்கிறான் பண்றான் சிரிக்கிறான் பண்றான், பண்றது எல்லாத்தையும் பண்ணிட்டு சிரிக்கிறான் பண்றான்.
சுவாமி,
டேய், நல்லாவே இருக்க மாட்டான்டா இவன், நல்லாவே இருக்க மாட்டான்டா. என் புள்ள சாவறதுக்கு காரணமா இருந்தவன் நாசமா போயிடுவான்டா. டேய் டேய், நான் பெத்த புள்ளைய பறி கொடுத்த வயிற்று செல்ல பேசுறேன்டா. இவன் நல்லாவே இருக்க மாட்டான்டா, நல்லாவே இருக்க மாட்டான்டா.
சுவாமி, சுவாமி, இங்க பாருங்க, உங்களை கும்பிட்டு கேட்டுக்கிறேன், உங்க வாயில் எதையும் சொல்லிடாதுங்க, பறிச்சிடும்.
சிரிக்கிறான் பாரு, சிரிக்கிறான் பாரு.
வாங்கோ, உங்கள்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
சிரிக்காதடா, சிரிக்காதடா. கொலகார பாவி, கொலகார பாவி, நீ நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போவடா.
வாங்கோ வாங்கோ வாங்கோலே வாங்கோ.
சிரிக்காதடா பாவி, பாவி பயல.
ஏன் சூர்யா?
பாத்தியாடா, பாத்தியாடா, பச்சை புள்ள மாதிரி உட்காந்துருக்கான் பாவி, இவ்வளவு அயோக்கிய தனத்தையும் பண்ணிவிட்டு.
என்ன மன்னிச்சிருங்கோ,
ஏய் சுந்தரம், எந்திரா. என்னடா என்னடா ஆச்சு?
என்ன மன்னிச்சிருங்கோ சுவாமி. நடந்த தப்புக்கெல்லாம் நான் தான் காரணம்.